எல்லாருக்கும் வணக்கம் காலதாமதமாக வந்ததுக்கு மேலும் மன்னிக்கணும் இந்த மேடையில் ஆனால் காளி வெங்கட் சொன்னது மாதிரி நான் எழுதலை இருந்தாலும் வாழ்த்து சொல்ல அன்பையும் வாழ்த்தையும் தருவதற்கான மேடையாக தான் பல்வேறு பணிகளுக்கு மத்தியில் ஓடி வந்திருக்கிறேன் மந்த்ராவை பற்றி என்னுடைய மனைவி நிறைய சொல்லியிருக்காங்க அவங்க எல்லாமே சேர்ந்த அந்த தேடுதல் காலகட்டங்கள் அவர் பட்ட போராட்டங்கள் அவருடைய ஸ்கிரிப்ட் கூட என்கிட்ட ஒன்று இருக்குதுன்னு நினைக்கிறேன் படிக்க கொடுத்தது அவ்வளோ போராட்டத்துக்கு அப்புறம் இந்த படத்தை வந்து இன்னைக்கு இந்த லெவலுக்கு கொண்டு வந்திருக்காங்க மிகச்சிறந்த போராளி நிறைய தேடுதலோடு இருந்தார் அப்படின்னு அந்த நட்புள்ள அவர் இவர் இன்னைக்கு தான் நான் நேராக சந்திக்கிறேன் ஆனால் அவங்க சொல்லி சொல்லி அவர் மேலே ஒரு பெரிய மரியாதை எனக்கு உண்டு அதே மாதிரி இந்த படத்துடைய தயாரிப்பாளர் என்னுடைய நெருங்கிய நண்பர் அவர் வந்து ஆஹ் இந்த படத்தை நம்பி மந்திராவையும் அந்த கதைக்களத்தையும் நம்பி இறங்கி இன்றைக்கு அதை எப்படியாவது வெளியில கொண்டு வந்துடணும் சில பேர் என்ன செய்வாங்கன்னா ஒரு காலகட்டம் ஒரு போராட்டம் வரும்போது பயம் வரும் அந்த பயத்தை மீறி இதை எங்கேயாவது நான் கொண்டு வந்து நிறுத்திறணும் அப்படிங்கிற ஒரு அந்த போராட்டம் இன்னைக்கு அவர் வந்து வேறு ஒரு காலத்துக்கு எடுத்துட்டு வந்து இதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்தே ஆகணும்னு அந்த எடுத்த அந்த பெரும் போராட்டத்துக்கான முயற்சி தான் இந்த மேடையாக நான் பார்க்குறேன் உண்மையிலேயே இந்த மாதிரி தயாரிப்பாளர்கள் ஜெயிக்கும் தான் நிறைய புதிய படைப்பாளிகளுக்கான கதவுகள் திறந்துவிடும் அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு அதுக்கப்புறம் இந்த படத்துடைய கதாநாயகன் வந்து இந்த சாரி இந்த படத்துடைய இந்த நிகழ்வுடைய கதாநாயகன் கார்த்திக் ராஜா அவரை பத்தி பேசணும்னா மணிகணக்கில் நான் பேசிட்டே இருக்கணும் காரணம்னு கேட்டீங்கன்னா நான் ஆரம்ப கட்ட காலகட்டங்களில் பாடல் எழுதும் பொழுது இளையராஜா சாருடைய வீட்டுக்குள்ள முதல் முதலாக நான் அடி எடுத்து வச்சது அவர் மூலியமா தான் எடுத்து வச்சேன் அது பல நாள் இரவு பகல் பார்க்காம அவருக்கு ஒரு ஒரு சின்ன ஸ்டுடியோ உள்ள வச்சிருப்பாரு அங்கேயே படுத்து அங்கேயே எழுந்து அங்கேயே எழுதி ஒரு அற்புதமான இசையமைப்பாளர் அவருக்கான களம் இன்னும் கிடைக்கலன்னு எனக்கு பெரிய மிகப்பெரிய ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கும் அவ்வளவு திறமைகளும் அவ்வளோ ஒரு அந்த உழைப்பும் கொட்டிக்கிட்டே இருக்காரு அவருக்கான சரியான ஒரு களம் கிடைக்கலையோ அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய இயக்கம் அவரை பார்க்கும் போதெல்லாம் இங்க நட்புக்குள்ள இருக்கும் எங்களுக்குள்ள அவ்வளவு பெரிய ஒரு நட்பு இருக்கு தொடர்ந்து தொட்டு தொடர்ந்து அதை வந்து கொண்டிருக்கிறது அதை இந்த படம் மறுபடியும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகிற நம்பிக்கை இருக்கிறது அதே போல நடித்தவர்கள் இந்த படம் வந்து எப்பவுமே ஒவ்வொரு சினிமாவும் இந்த சமூகத்துல ஏதோ ஒண்ணு சொல்லதான் வந்து கொண்டே இருக்கிறது வெறுமனே ஒரு காலகட்டத்துல பொழுதுபோக்காக வந்து போயிட்டு இருந்த அந்த காலகட்டம் மலையேறி விட்டது ஏதோ ஒண்ணு சொல்லணும்னு ஆசைப்படுது அது எத்தனை போய் சேர்ந்து போகுன்னு தெரியாது ஆனா இந்த படம் உருவ கேளிகளை பற்றி ஒரு அழுத்தமான ஒரு பதிவு பண்ண வந்திருக்கிறது எனவே நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு களம் பத்திரிகையாளர்கள் தான் எல்லாருமே உழைப்போம் புதிய படைப்புகள் வந்துட்டு இருக்கணும் காரணம் ஒரு சமூகம் எந்த சமூகம் படைப்பாளிகளையும் படைப்பையும் கொண்டாடுதோ அதுதான் உயர்ந்த சமூகமாக இருக்கும் அதுதான் வளர்ச்சி அடைஞ்ச சமூகத்தை வளர்த்து விடுவதற்கான ஒரு மிக காலகட்டம் இருக்கும் எனவே படைப்புகள் படைப்பாளிகளை எப்போதுமே நம்ம தூக்கி கொண்டாட வேண்டிய ஒரு காலகட்டத்தில் தான் இருந்துகிட்டே இருக்கும் படைப்புகள் மட்டும் புதிதாக இல்லை என்றால் புதிய சிந்தனைகள் இல்லை என்றால் மறுமலர்ச்சிகளும் பரிணாம வளர்ச்சிகளுமே இல்லாமல் தொலைஞ்சு போயிருக்கும் எங்கேயோ ஒரு இடத்துல இன்னும் நம்ம வந்து காடு காடோடிகளாகவும் எங்கேயோ ஒரு தேடுதலை வேட்டையாடுகிற சமூகமாகவே வாழ்ந்துட்டு இருந்திருப்போம் படைப்புகள் தான் நாகரீகத்திலிருந்து அடுத்தடுத்த கட்டத்தில் புதிய சிந்தனைகளை படைத்து கொண்டு இருக்கிறது எனவே அப்படி வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்ற சமூகத்திற்கு இந்த கருத்தும் வேறொரு களத்தை எடுத்து போகும் என்ற நம்பிக்கை இருக்கிறது மிகச்சிறந்த உழைப்பாளிகள் போராளிகள் சேர்ந்து ஒரு படைப்பை கொடுத்திருக்கிறார்கள் மக்களிடம் கொண்டு போய் சேருங்கள் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்